இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குழந்தை இயேசுவை நாம் வணங்குகின்றோம், அவருக்கு மரியாதை செலுத்துகின்றோம். எனது வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை இன்றைய தினம் நாம் குழந்தை இயேசுக்கு மரியாதை செலுத்துகின்ற காரணத்தினாலும் அவரை சிறப்பாக வணங்குகின்ற காரணத்தினாலும் அதனை உங்கள் முன் எடுத்து வைக்க விரும்புகின்றேன். என்னிடம் ஒரு புரொட்டஸ்டன்ட் பாஸ்டர் ஏளனமாக ஒரு கேள்வியை என்னிடம் எழுப்பினார். நீங்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், இயேசு பிறந்தார், மரித்தார், உயிர்த்தார், விண்ணேற்பு அடைந்து விட்டார். இருந்த போதிலும் நீங்கள் இயேசுவை இன்னும் குழந்தையாகவே வைத்திருக்கின்றீர்கள் ஏன் என்று கேட்டேன். நீங்கள் எவ்வாறு குழந்தை இயேசு திருத்தலங்களாம் இயேசுவை குழந்தையாக வைத்திருக்கின்றீர்கள், இதனால் தான் கேட்கின்றேன் என்றார். அந்த சகோதரருக்கு சொன்ன பதிலை உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். அன்பார்ந்த சகோதரரே, கத்தோலிக்க திருச்சபையானது எதனை செய்தாலும் அதனை ஒரு முழு நோக்கத்துடனும் ஒரு முழு கருத்துடனும் தான் செய்யும். கத்தோலிக்க திருச்சபையானது இயேசுவின் பிறப்பிலிருந்து தொடங்கி நவம்பர் மாதத்தில் இயேசுவை ராஜாவாக கொண்டாடுவார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் கத்தோலிக்க திருச்சபையானது இயேசுவின் வாழ்க்கையின் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை தனது தாயாம் திருச்சபையை சேர்ந்த மக்களுக்கு எடுத்து வைத்து கொண்டு செல்கின்றது. அதுபோன்றுதான் கத்தோலிக்க திருச்சபையானது குழந்தை இயேசுவை நினைக்கின்றது. குழந்தை இயேசுவை நினைக்கும் பொழுது இயேசு வளரவில்லை என்பதற்காக அல்ல, குழந்தை இயேசு எவ்வாறு வளர்ந்தார், எந்த சூழ்நிலையில் இருந்தார் என்பதை கத்தோலிக்க திருச்சபை அழகாக எடுத்துச் சொல்கின்றது. அவ்வாறு என்னதான் எடுத்து சொல்கின்றது என்று என்னிடம் வினவினார். அவருக்கு நான் சொன்னது என்னவென்றால், நீங்கள் இறைவசனத்தை நன்றாக அறிவீர்கள். புனித மத்தேயு ஆர் லூக்கா எழுதிய சுவிசேஷத்தின் முதல் 2 அதிகாரங்களை நீங்கள் படித்தீர்கள் என்றால் குழந்தை இயேசுவை பற்றி அதிகமாக சொல்லப்படுகின்றது. என்ன சொல்லப்படுகின்றது? இயேசுநாதர் பிறந்த பிற்பாடு புனித சூசையப்பருக்கு சம்மனசானவர் மீண்டும் மீண்டும் தோன்றி அவரை வழிநடத்துவார். இயேசுவை அழைத்து கொண்டு எங்கே செல்ல வேண்டும் என்று சொல்வார். எகிப்து தேசத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லுவார். அவர் அந்த இரவிலேயே தாயையும் பிள்ளையையும் அழைத்து கொண்டு எகிப்து தேசத்துக்கு செல்வார். இயேசுவானவர் முழுமையாகவும் மனிதர், முழுமையாகவும் இறைவன். முழுமையாக மனிதனாக இருக்கின்ற காரணத்தால் குழந்தையாக இருக்கின்ற சூழ்நிலையில் அவர் தான் எவ்வாறு இருக்கின்றார், என்ன சூழ்நிலை இருக்கின்றார் என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர் இறைவனாக இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு நன்றாக தெரியும். எவ்வாறு அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் நடு இரவில் எல்லா சூழ்நிலைகளையும் வெப்பம், குளிர் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு 700 கிலோமீட்டர் செல்ல வேண்டும். அதனை இன்றைய சூழ்நிலையில் சொல்ல வேண்டும் என்றால் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை செல்லும் தூரம் அவர்கள் ஒருவேளை கல்வாரி கழுதையில் ஏறி சென்றிருந்திருக்கலாம் அல்லது நடைப்பயணமாக சென்றிருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த செய்த பயணம் கடினமானது. ஏன் அவர்கள் அந்த கடினமான பயணத்தை ஏற்றிருக்க வேண்டும் என்று குழந்தையாக இருந்த இறைமகன் இயேசுவுக்கு புரிந்திருக்கும். ஏன் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும்? ஏன் அவருக்காக எல்லா சுகங்களையும் விட்டுவிட்டு இவருக்காக எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை குழந்தை இயேசுவின் வாழ்க்கை எங்களுக்கு எடுத்துரைக்கின்றது. அதனை கத்தோலிக்க திருச்சபை தமது தாயாம் திருச்சபையில் இருக்கின்ற மக்களுக்கு எடுத்துரைக்கின்றது என்று அவருக்கு சொன்னேன். மேலும் இயேசுநாதர் கோயிலில் காணாமல் போன பிற்பாடு இயேசுநாதர் தமது பெற்றோர்களிடமிருந்து வந்து தங்கி எவ்வாறு செயல்பட்டார் என்று புனித லூக்காஸ் எழுதிய திருமுகத்தில் அதிகாரம் 2 திருவசனங்கள் 50-51 நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. இயேசு வந்து கீழ்ப்படிந்து, தனது பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடந்தார் என்று சொல்லப்படுகின்றது. கீழ்ப்படிந்து நடந்தார் என்றும் மட்டும் சொல்லப்படவில்லை, அவர் ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்தார், அவரோடு இறை பிரசன்னம் அவரோடு இருந்தது என்று பைபிள் எடுத்துரைக்கின்றது. அதுபோன்று நமது குழந்தைகள் அனைவரையும் அவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று நாங்கள் குழந்தை இயேசுவை நினைத்து மன்றாடுகின்றோம். அவரை எடுத்துக்காட்டாக நாங்கள் எடுத்து வைக்கின்றோம். குழந்தை இயேசு வளரவில்லை என்று நாங்கள் குழந்தை இயேசுவை குழந்தையாக மட்டும் நாங்கள் நினைக்கவில்லை. குழந்தையாக இருந்த குழந்தை இயேசு எந்த சூழ்நிலையில் இருந்தார், எவ்வாறு வளர்ந்தார், எவ்வாறு தங்களுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார், எவ்வாறு ஞானத்திலும் அறிவிலும் வாழ்ந்தார், எவ்வாறு கடவுளுடைய பிரசன்னம் அவரிடம் இருந்தது என்பதை எங்களுடைய தாயாம் திருச்சபை எங்களுடைய தாயில் திருச்சபையில் இருக்கின்ற மக்களுக்கு எடுத்துரைக்கின்றது. இதனை தான் நாங்கள் குழந்தை இயேசுவின் மூலமாக நாங்கள் எங்களுடைய விசுவாசத்தில் வளருகின்ற, கத்தோலிக்க விசுவாசத்தில் வளருகின்ற மக்களுக்கு எடுத்துரைக்கின்றோம் என்று சொன்னேன். அப்பொழுது சொன்னார் அவர், இவ்வளவு ரகசியங்கள் இதுக்குள் இருக்கின்றதா என்று எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் இறைவசனத்தை மட்டும் படிக்கின்றோம், ஆனால் இறைவசனத்திற்கு உள்ளில் என்ன அடங்கி இருக்கின்றது என்பதை கத்தோலிக்க திருச்சபை மட்டும்தான் அன்பார்ந்தவர்களே எடுத்து வைக்கின்றது. எனவேதான் கத்தோலிக்க திருச்சபையானது இயேசுவின் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் எடுத்து வைத்து நமக்கு அறிவாகவும் ஞானமாகவும் எடுத்துக்காட்டாகவும் நமக்கு தாயாம் கத்தோலிக்க திருச்சபை நம்மை ஞானத்திலும் அறிவிலும் வளர்வதற்காக ஒவ்வொரு புனிதர்களையும் ஒவ்வொரு புனிதைகளையும் ஒவ்வொரு இயேசுவின் செயல்பாடுகளையும் கத்தோலிக்க திருச்சபையானது நிரந்தரமாக ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆன்மீக உணவாக தந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாம் இறை மன்றாட்டுகளில் குருவானவர் மன்றாட்டு மாலையை சொல்லும்போது குழந்தை இயேசுவை பற்றி பலவற்றை சொன்னார். அவைகள் அனைத்தும் உண்மைகள் தான். அவற்றில் இதிலும் உண்மைகள். நாம் பெற்றோர்கள் இயேசு இறைவனுடைய திட்டத்திற்கு எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று இயேசுவின் வாழ்க்கை, குழந்தை இயேசுவின் வாழ்க்கை நமக்கு எடுத்துரைக்கின்றது. அதே நேரத்தில் நமது குழந்தைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று குழந்தை இயேசுவின் வாழ்க்கை வரலாறு நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே நாம் குழந்தை இயேசுவினுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து அன்னை மரியாளை போன்று, சூசையப்பரை போன்று நல்ல ஒரு பெற்றோராக நமது குழந்தைகளுக்கு நாம் எடுத்துக்காட்டாக இருப்போம். அதே நேரத்தில் இயேசு எவ்வாறு கீழ்ப்படிந்து, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து ஞானத்திலும் அறிவிலும் இறை பிரசன்னத்திலும் வளர்ந்தாரோ, அதுபோன்று நமது குழந்தைகளையும் ஞானத்திலும் அறிவிலையும் இறை பிரசன்னத்திலும் வளர்ப்போமாக. இறைவனுடைய, இறை இயேசுவின், குழந்தை இயேசுவின் அருளும் ஆசீரும் என்றும் நம்மோடு இருப்பதாக. ஆமீன்.